நம்ம 11-11 Meditation பற்றி பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு முதுகுத்தண்டுகளும் ஒன்றா இயங்கிறது, உயிர் ரெண்டு உயிர்கள் இயங்கிறதுன்ற மாதிரி பார்த்துருக்கோம். இதில் ஒரு உயிர் எப்படி ஒவ்வொரு உயிருள்ள உயிரற்ற எதுவாக இருந்தாலும் மாசாக இருந்தால் அந்த மாஸ் அதனோட சோர்ஸ் கூட கனெக்ட் ஆகிடும்னு சொல்லியிருக்கோமோ, ஒரு ஆட்டம் ஸ்ட்ரிங் தியரி படி ஒவ்வொரு மாஸினோட மையமும் ஆட்டம்னோட மையமும் அதனோட சோர்ஸான அப்சல்யூட் எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிருக்குன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி பிரபஞ்ச மையத்து கூட கனெக்ட் ஆகிருக்குதுன்னு சொல்கிறோம். அங்கேருந்து தான் இது உற்பத்தி ஆச்சு. அந்த மையமும் இந்த மையமும் கனெக்ட் ஆகிருக்குன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த முதுகுத்தண்டு சுழிமுனையில் போகிறப்போ இந்த இடத்துல அந்த தலைன்றதை தாண்டி பிரபஞ்ச வெளியின் மையத்து கூட கனெக்ட் ஆகிடுது. இந்த இடம் கனெக்ட் ஆகி இப்படி போகிறப்போ இங்கே இருக்க அடுத்த பக்கத்தில் இருக்கிற இணையாக இருக்கிற முதுகுத்தண்டினுடைய இதுவரையிலும் சுழிமுனையில் போயிட்டுருக்கிறதும் சேர்த்து இதுவரையிலும் பிரபஞ்ச மையத்தை வரலும் கனெக்ட் ஆகிடுது. உயிர்ன்றது நமக்கு கரண்ட்டுன்னு தெரியுது. அது ரெண்டுமே long current carrying conductor, infinity length இருக்க கரண்ட் கேரியிங் கண்டக்டர்ஸ் மாதிரி செயல்படுது. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் கரண்ட் இல்லை. ஆனால் இந்த ரெண்டுமே இங்கேயும் வந்து சுத்தவெளியால் கனெக்ட் செய்யப்படுது, இங்கே இடத்துலையும் கனெக்ட் செய்யப்படுது. அந்த செலுனாய்டுன்ற அமைப்பு மாதிரி ரெண்டு கரண்ட் கேரிங் கண்டக்டர்ஸ் இருக்குது. ஆனால் அது முனைகளில் கனெக்ட் ஆகிருக்கு. இது ஒரு லாங்கான ஸ்பேஸ் மாதிரி கிடைக்குது. நம்ம முன்ன பார்த்தோம், ஒரு ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிறப்போ அவங்க ரெண்டு பேரை விட்டு தாண்டி போகாதப்போ அந்த யூனிவர்ஸ் கூட கனெக்ட் ஆகாதப்போ இங்கே ஒரு சுத்தவெளி யூனிவர்ஸ் குட்டியாக குட்டி பிரபஞ்சம் ஃபார்ம் ஆகுதுன்ற மாதிரி பார்த்தோம். அங்கே இருக்கிற மேக்னெட்டிக் ஃபீல்டு மாதிரியே. அதே மாதிரி இப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் இன்ஃபினிட்டி லென்த்துக்கு நமக்கு கிடைக்குது. இந்த இன்ஃபினிட்டி லென்த்துக்கு சுத்தவெளி இங்கே ஃபார்ம் ஆகிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த குட்டி சுத்தவெளியிலேயே அவ்வளோ நல்லது கிடைக்கும்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த இன்ஃபினிட்டி லென்த்துக்கு ஒரு சுத்தவெளி கிடைச்சா, அப்சல்யூட் எனர்ஜி கிடைச்சா எப்படி இருக்கும்ன்றது நமக்கு புரியுது. இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி. நம்ம பிரபஞ்ச மையம் சுத்தவெளின்னு சொல்கிறோம். அங்கேருந்து தான் அது Singularity, அங்கேருந்து தான் நம்ம வந்திருக்கோம் டூயாலிட்டின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கப்போ டூயாலிட்டிலேருந்து மறுபடியும் சிங்குலாரிட்டிக்கு போனோம்னா நம்ம ஒளியின் வேகத்தில் போகலான்னு சொல்கிறோம். ஒளியின் வேகத்தில் மாசு இருக்க எதுவும் போக முடியாதுன்னு தெரியுது நமக்கு. மாசு இல்லாத இருக்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுன்றது வேவாக போகிறதுன்றது இதெல்லாம் நமக்கு புரியுது. அப்போது அசையாத ஒரு இடத்துக்கு அசைகிற ஒன்று போகணுன்னா மிக வேகமாக அசைகிறது மூலயமா போக முடியுமா, இல்லை இது அசையும் தன்மையற்றதாக ஆகிறது மூலயமா போக முடியுமா, அது மாதிரி மாற முடியுமான்னு பார்க்குறப்போ போக முடியாது. இது போய் அங்கே போய் ரீச் ஆக முடியாது. இது அதுவாக மாற முடியும். அதன் வேகத்தை கைவிடுறப்போன்னு நமக்கு புரியுது. அந்த வேகத்தை கைவிடுறப்போ இதுவும் வந்து அதாவது ஃப்ரீக்வன்சி லெவலில் 1 ஆகிறப்போ, இல்லை அதாவது 1ன்னா டெல்டா ஃப்ரீக்வன்சி ஆகிறப்போ இதுவும் அசைவற்ற தன்மை அதிர்வற்ற தன்மைக்கு போய் முழுமையான எனர்ஜியாக மாறிடுது, கான்ஷியஸ்னஸ்ஸாக மாறிடுது. அப்போது இது அது ஆக முடியும். இது ட்ராவல் பண்ணி அங்கே போக முடியாது. அதாவது நம்ம நகர்றது மூலயமாவோ 3Dலேயோ நம்ம இப்போ இருக்கிற உணரணுன்ற சென்ஸில் இங்கே நகர்ந்து போய் உணர முடியாது. நம்ம அதுவாக மாறுறதுனால மட்டுமே தான் அதை உணர முடியும். அதுவாக ஆக முடியுமே வேண்டி அதை தூரம் இருந்து பார்க்க முடியாது. அது வேறு நம்ம வேறேன்னு நினச்சா நம்ம தெரிஞ்சிக்கலாம். ஆனால் அது வேறு நம்ம வேறு இல்லைன்ற ஒரு நிலையை அடையிறப்ப தான், நம்ம அதுவாக மாறுறப்ப தான் அதை தெரிஞ்சிக்க முடியும். அது ஒன்று மட்டும்தான் அதை புரிஞ்சிக்கிறதுக்கான வழி. அதனால் வேகத்தை வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு நம்ம ஸ்பேஸில் ஒரு குறிப்பிட்ட மையத்தை அடையணுன்றது முடியாது. அந்த வேகத்தை கைவிடுறது மூலமாக நம்ம அதுவாக ஆகிறது மூலயமா அந்த ஃப்ரீக்குவென்சி அடையிறது மூலயமா மட்டுமே தான் நம்ம அதை உணர முடியும். கடவுள் தன்மைன்றதையும் அப்படி தான் நம்ம போய் கடவுளுன்ற ஒருத்தர் இருக்கார், இயற்கைன்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணுன்றது முடியாது. நம்ம அதுவாக மாறுறது மூலயமா தான் அதை பார்க்க முடியும், அதை புரிஞ்சிக்க முடியுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி.